அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கான சிந்தனையில நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம உறவுகளில் மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. இதுதான் நமக்கு வந்து நிறைய சிக்கல்களை கொண்டு வந்து கொடுக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்பார்ப்பது. சார், இதை எதிர்பார்ப்பது சரியா தவறா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எதிர்பார்ப்பது ஏமாற்றத்துல முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. அது ஏன் ஏமாற்றத்துல முடியுது அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நாம யார்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்ற விஷயத்தையே நாம அவங்க கிட்ட சரியா விளக்கமா சொல்றது கிடையாது. நம்ம மனசுக்குள்ளேயே அதை நினைச்சிட்டு இருக்கோம். பட் அது நடக்கல அப்படின்னும் போது நம்ம வருத்தப்படுறோம், கஷ்டப்படுறோம், வேதனையும் படுறோம். பட் உங்களோட எதிர்பார்ப்பு ஏமாற்றங்களா இல்லாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நீங்க அவங்க கிட்ட உங்களோட எதிர்பார்ப்பு என்னன்றத தெளிவா சொல்லணும். நீங்க அதை தெளிவா சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்களோட எதிர்பார்ப்பு ஏமாற்றங்கள்ல முடியாது. நாளைக்கு பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.